நீங்கள் இப்போது பார்ப்பது ஊர் முருங்கை. இலைக்கு இடையிலே பார்த்தால் இலைகள் மஞ்சள் பிடித்திருப்பதையும் நீங்கள் காணலாம். ஏன் இப்படி மஞ்சள் பிடிக்கின்றது என்றால், வண்ணாத்தி பூச்சிகள் இவ்விலைகளை அமர்ந்து முட்டைகளிடும். அதனால் இந்த பச்சை இலைக்கு இடையிலும் மஞ்சள் இலை காணப்படும். இது வந்து எல்லா முட்டைகளும் பொரிப்பதில்லை. ஒரு குறிப்பிட்ட அளவான முட்டைகளை பொரித்து மயிர்கொட்டியாக மாறும். இதுக்கு இந்த ஊர் முருங்கை மருந்தடிக்காமல் இயற்கையாகவே வளர்ப்பதால் இதன் இலை மிகவும் சுவையாக இருக்கும். அத்துடன் இதன் முருங்கைக்காய் நல்ல களிப்பிடிப்பாக மிகவும் சுவையாக இருக்கும். இந்த இன்னொரு முருங்கை இருக்குது, இந்தியன் முருங்கை என்று. அது விளைச்சல் கூட தரும். ஆனால் இந்த ஊர் முருங்கை காய் குறைவாக இருந்தாலும் மிகவும் சுவையாக இருக்கும். இந்த பூவெல்லாம் காய்க்கும். அடுத்த இப்போ பூத்து இருக்குது, காய்க்கும். ஆனால் இலையெல்லாம் மஞ்சள் அடிச்சிட்டுது. அதுக்கு காரணம் வண்ணாத்து பூச்சி.